கேரளா குண்டாரா பகுதியைச் சேர்ந்த பதினான்கு வயது சிறுவன் ஒருவன் காணாமல் போனதாக அவரது தாயார் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இதனையடுத்து வழக்கு பதிவு செய்த போலீசார் விசாரணை நடத்தி வந்தனர். இந்த நிலையில் மாயமான சிறுவனின் செருப்பு அவரது வீட்டில் எரிந்த நிலையில் இருந்துள்ளது. மேலும் புகார் அளித்த சிறுவனின் தாயின் கையில் சில காயங்களும் இருந்ததை போலீசார் கவனித்துள்ளனர். இதனால் அவர் மீது சந்தேகமடைந்த போலீசார் அவரிடம் தீவிர விசாரணை நடத்தியதில் தன் மகனை துப்பட்டாவால் கழுத்து நெரித்து கொலை செய்து எரித்ததை ஒப்புக்கொண்டார். இதற்கு காரணம் தனது மகன் தனது கணவரின் வீட்டாரிடம் நெருக்கமாக இருந்ததால் அவனை நான் கண்டித்தேன். ஆனால் அவன் அதை கேட்காததால் ஆத்திரத்தில் இப்படி செய்ததாக அவர் வாக்குமூலத்தில் கூறியுள்ளார். பெற்ற மகனை தாயே இப்படி கொலை செய்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.